இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொல்கின்றார். பரலோக ராஜ்யம் தன் நிலத்திலே நல்ல விதையை விதைத்த ஒரு வீட்டு எஜமானுக்கு ஒப்பாயிருக்கிறது என்று சொல்லி அவர் சொன்னார். ஒரு மனிதன், ஒரு எஜமான் தன்னுடைய வயலிலே கோதுமையை விதைத்து விட்டு அவன் வீட்டிற்கு வருகிறான். அவனுடைய வேலைக்காரர்கள் எல்லாரும் தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவனுக்கு விரோதியான ஒரு சத்துரு அவர்களும் அங்கு சென்று களையையும் அங்கே விதைத்து விட்டு வந்து விடுகின்றார்கள். இப்பொழுது கோதுமை பயிரும் முளைக்கிறது, நடுவிலே களையும் முளைத்திருக்கிறது. அப்பொழுது வேலைக்காரர்கள் அந்த எஜமானிடத்துல வந்து, ஐயா, நீங்க நல்ல விதையை விதைத்தீங்க, ஆனா இப்போ களையும் முளைச்சிருக்குது, நாங்க போய் அதை பிடுங்கி போடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க. அப்போ எஜமான் சொல்றாரு, இல்லப்பா வேண்டாம், நீங்க களையை புடுங்குறேன்னு சொல்லிட்டு கோதுமை பயிரையும் சேர்த்து நீங்க புடுங்கிடுவீங்க, அதனால அது வேண்டாம், அதை வளர விடுங்க, நான் அறுப்பு வரும்போது நான் பாத்துக்கிறேன், இப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. நான் அறுப்பு, அந்த கோதுமை பயிரானது வளர்ந்து கோதுமை மணியானது முற்றின பொழுது, கோதுமை அறுவடைக்கு தயாராகின்ற பொழுது அதை அறுக்குகின்ற அறுக்கின்றவர்களிடத்திலே நான் சொல்வேன், நீங்க முதல்ல அந்த கிளைகளை முதல்ல பிடுங்கி அதை கட்டுகளாக கட்டி எரிக்கும்படியாக அதை கொண்டு வாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஜமான் சொல்றார். அதை போலவே இன்றைக்கு இந்த உலகத்திலே ஆண்டவர் நல்ல மனிதர்களை படைத்தார், மனிதனை செம்மையானவனாக படைத்தார். ஆனால் அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், அவங்களெல்லாம் ஏன் ஆண்டவர் விட்டு வச்சிருக்கிறாரு, அவங்களெல்லாம் அழிச்சு போட்டுடலாமே, நல்லவங்க மட்டும் அந்த உலகத்துல இருந்தா போதுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். எப்படி அந்த எஜமான் அறுப்பு காலம் வருகின்ற வரையிலும் பொறுமையா இருந்தாரோ, அதே போல நம்முடைய இயேசு கிறிஸ்து நம்மை படைத்தவர், நம்மை இந்த உலகத்திலே வாழும்படியாக அவர் வைத்திருக்கிறார். நாம் ஒருவேளை மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நல்லவர்களாக வாழ்வோம் என்கின்றதான நம்பிக்கையிலே அவர் நம்மை விட்டு வைத்திருக்கின்றார். எனவே அவருடைய எதிர்பார்ப்புக்கு இணங்க நல்லவர்களாக வாழ்வோம். ஆமேன். அல்லேலூயா.